வணக்கம் உறவுகளே. இந்த காணொலி வந்து நிறைய நாளாக போடணும்னு ஆசை இருந்துச்சு. போடுறது இப்போ இப்போ போடுவோம்னு சொல்லி நிறைய நாள் வெயிட் பண்ணியிருந்தோம். ஓகே, இன்றைக்கு போடுவோம்னு முடிவெடுத்துக்கிறோம். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு எங்கள் அனிவர்சரியும். அப்போ நாங்கள் அனிவர்சரிக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், எங்களை கேத்தியும் நானும் எவ்வளோ நாளும் பரிமாறிக்கொண்ட கிஃப்ட் இருக்குன்னு தானே, அந்த கிஃப்ட்டுகளை தான் காட்ட போகிறோம். என்னென்ன கிஃப்ட் இருக்குன்னு சொல்லி நிறைய கிஃப்ட் இல்லை. இப்போ நாங்கள் ரெஸ் அந்த மாதிரி பேக் அது நிறைய இருக்குது. அதெல்லாமே வந்து நாங்கள் யூஸ் பண்ணி நிறைய வந்து இல்லாமலும் போயிட்டு இப்போ அதில் தவிர மிச்சம் இருக்கிறத வந்து காட்ட போகிறோம். அதை விட என்னோட பர்த்டே ஒன்றுக்கு கேத்தி 27 கிஃப்ட் தந்திருந்தாங்க. 27வது பர்த்டேக்கு 27 கிஃப்ட் தந்திருந்தாங்க. அதுவும் வந்து எல்லாமே சிலது வந்து யூஸ் பண்ணிட்டேன், சிலது வந்து இருக்குது. அப்போ அந்த இருக்கிறத வந்து உங்களுக்கு காட்டுவோம்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அதை விட ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால், இன்றைக்கு லியாக்கும் லியோனுக்கும் வந்து கிஃப்ட் கொடுக்க போகிறோம். என்னென்னு சொன்னால், வளமையாக வந்து கிறிஸ்மஸுக்கெல்லாம் கிஃப்ட் கொடுப்பாங்கன்னு சொல்லி டியாவும் வந்து நிறைய நாளே வந்து கேட்டுட்டு இருக்கிறோம். என்ன சொன்னால், போன முறையும் வந்து கொடுத்துருந்தோம் டியாவுக்கு மட்டும், இந்த முறை லியோனுக்கு கொடுக்க போகிறோம். அப்போ ரெண்டு பேருக்குமே வந்து பேக் பண்ணிட்டோம். அவங்களுக்கும் கொடுத்துட்டு எங்களோட கிஃப்ட் வேலையும் வந்து நாங்கள் எங்களோட பழைய கிஃப்ட் தான் பார்க்க போகிறோம். நிறையவே இருக்குது. எங்களோட நாங்கள் எவ்வளோ கேன்மேட்டுகள் செய்திருப்போம், அவ்வளோ இருக்குது, நிறைய இருக்குது. எல்லாமே வந்து பார்ப்போம். ரெண்டுமே பேக் பண்ணிட்டேன். என்னதான் இருந்தாலும் எனக்கு பேக் பண்ணி கொடுக்க ரொம்ப விருப்பம். என்னென்னு சொன்னால் சர்ப்ரைஸாக இருக்கும். அப்போ ரெண்டு பேருமே பேக் பண்ணிட்டேன். டியா ஒன்று வந்து நிறைய நாளாக கேட்டுட்டு இருந்தோண்டு. மற்ற லியோனுக்கு வந்து இப்போ பெருசாக அவனுக்கு விளையாடுற விருப்பம் வந்து இல்லை. அதாவது வெளியில் போய் விளையாடுற மாதிரி அப்படிலாம் விளையாட மாட்டான். அப்போ அவனுக்கு ஏற்ற மாதிரி உண்டு. ரெண்டு பேருக்குமே கொடுக்க போகிறோம். என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
லியோனுக்கு டக்க அதுல விளையாட்டு ஜாமான் போட்ட டக்க இந்த அப்படி கொண்டு இது இதா இருக்கு. இது என்ன?
ஆட்டோ லியோண்டியா லியோங்குட்டி.
எனக்கு ரெண்டு மாவங்க. இந்த கத்தி எனக்கு தானே, அந்த ரெண்டு மிக்ஸ். எனக்கு என்ன ஆர்வம் வந்து யாருக்கு?
நீ ஏன் அம்மா வீட்டு தர?
எனக்கு பிடிச்சிட்டேன்னா எனக்கு என்ன ஆர்வம் ஆர்வம். எனக்கு அந்த கண்ணாடி செடி செடி பாட்டு பாடுற செடி எனக்கு எப்படி இந்த மறக்கிறதுன்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் வந்து முன்னாடி வாங்கிக்கிட்டே
இந்த
அதுக்குள்ளெல்லாம் கொடுத்துருக்குறாங்களப்பா. அதுக்குள்ளேயே அக்கா செடி சார்ஜர் அப்பா சார்ஜர் சார்ஜர் பிச்சு
சாட் போட வேலை எங்களை போடு. கீழே கீழே பிக்க தேவை, பிக்க தேவை. ஆ சரி, பியும் அம்மாடா கொடுத்து
நீங்க அங்க பிச்சுட்டாங்க அக்காக்கு. பிள்ளைக்கு நான் தந்தாச்சு. டாக்டர் எங்கடா அந்த மீச்சடி? இது உடைக்க தெரியும்.
சார்ஜர் எடு.
சார்ஜர்.
ஒன் பண்ணி ஒன் பண்ணி பாருங்க. வேலை செய்யும் பாருங்க. அவள்கிட்ட கொடுங்க, அவள்கிட்ட கொடுங்க.
கிளம்பு கிளம்பு
ஹலோ ஹலோ, என்ன உங்களுக்கு என்ன பெயர்? என்ன சாப்பிட்டீங்களே? இந்த அப்படி
கிளம்பு, கூப்பிடுங்க அம்மா, கூப்பிடுங்க
ஹலோ, ஜானி ஜானி பாடி விடுங்க. பயப்படாத, இது ஒன்றுமில்ல, வித்தியாசமான ஒரு பூச்செடி தான். பயப்படாத, விளையாடு.
கிளம்பு, கூப்பிடுங்க.
உங்களுக்கு என்ன பேர்? உங்களுக்கு ஜோனி ஜோனி பாட தெரியுமா?
கதைங்க கதை
கேளுங்க.
வாங்கன்னு சொல்லுங்க.
வாங்க வீட்டுக்கு. சாப்பிடுவீங்களே? சாப்பிட மாட்டீங்களே?
கதைங்க.
சாப்பிடுவீங்களே? போட்டோ உங்களுக்கு பிடிக்குமே? எங்கட போட்டோ பிடிக்குமே? பழுதுட்ட போறீங்களே?
ஏமா
பழுதுட்டீங்களே? இனி இங்க சாப்பிடுவீங்களே?
நார்மலாக பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் பாய்ஸ் வாங்கி தருவாங்க. இது நான் மதுவுக்காக வாங்கி கொடுத்தது டெடி, குட்டி டெடி. அடுத்தது இந்த பெரிய டெடியும் நான் தான் மதுவுக்கு வாங்கி கொடுத்தேன். இது மதுவோட ஹாப்பி பர்த்டேக்காக நான் சேவிச்சு கொடுத்தது, ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுத்தேன். ஓகே, இது இந்த குட்டி பிள்ளைக்காண்டி ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு வேணும் ஊத்தியாக்கி போடுவான்ட்டு நான் வாங்கி வச்சுருக்கேன்.
பழுதாப்ப வேண்டாம், அப்படியே வேண்டி வச்சுக்க.
பழுதாப்பம் வந்துட்டு நான் அப்படியே வாங்கி வச்சிருக்கிறேன். அவன் ஹீ பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணுவேன் வந்துட்டு. இது நான் மதுவுக்காக எழுதின டயரி.
ஒவ்வொரு பேஜ்லையும் ஒவ்வொரு கவிதையும் எழுதி ஒவ்வொரு ஸ்டிக்கர்ஸும் ஒட்டி ஒவ்வொரு கவிதையை எழுதி ஸ்டிக்கர்ஸ் ஒட்டினது. இது ஃபுல்லாகவே இருக்குது கவிதையும் ஸ்டிக்கர்ஸும். இது ஹேண்ட்மேட் கார்ட் ஒன்று அனிவர்சரிக்காக நான் கிஃப்ட் பண்ணது. உள்ளுக்கு ஃபுல்லாக கவிதை, லவ் you மது எல்லாம் எழுதியிருக்கு, புழுகி கிடக்கு.
புழுதி கிடக்கு.
இந்த கார்ட் ஃபுல்லாயும் கவிதை எழுதி கொடுத்துருக்கிறேன். சின்ன சின்ன.
கவிதை வன்னி
மற்றது இது எல்லாம் இதாண்டிட்டுது. இதுதான் ஃபர்ஸ்ட்டாக மதுவுக்கு நான் கொடுத்த கிஃப்ட், ஹேண்ட்மேட். இந்த சின்ன இதுகளை வச்சு ஒட்டி நான் செய்து கொடுத்தேன். அதே மாதிரி இது மதுவோட பர்த்டேக்காக நான் கொடுத்து செய்விச்சேன். நான் ஃபோட்டோஸ் போட்டு கப் செய்விச்சது. 7 வருஷம் இருக்கு வேணே, 7 வருஷமா அப்படியே இருக்குது புதுசாக. இது என் ஹஸ்பண்ட் எனக்காக தந்தாரு. அந்த தாஜ்மஹால் சரிஞ்சிருச்சு, எங்களோட லவ்வில் தாஜ்மஹால் சரிஞ்சிருச்சு. அந்த இது ஹஸ்பண்ட் தந்தது. இது நாங்கள் முதல் முதல் பண்ண
ஒரு இல்லை, ஒரு பர்த்டே
இது பர்த்டேக்கு தந்த கெண்டோஸ் அட்டை, கெண்டோஸில் கெண்டோஸ் அட்டை மட்டும் பெட்டி.
பட்டி
இது முதல் முதல் தந்த கெண்டோஸ் ஸ்டிக்கர்.
கேத்தி கேத்தி மாதிரி இருந்தாங்க.
கேத்தி மதுவுக்கு முதல் முதல் தந்த கெண்டோஸ் ஸ்டிக்கர். இது கேத்தி மதுவுக்கு முதல் முதல் கொடுத்த வாலெட். அது கிடக்கிற நிலை அப்படியே வச்சிருக்கிறேன். இது கேத்தி போட்டோவை எடிட் பண்ணி கழுவி எடுத்து ஃப்ரேம் போட்டு கொடுத்தது. இப்படி
ஃபியூச்சரில் அப்படி இருக்கும். ஃபியூச்சர் பிளான், அது ஃபியூச்சர் பிளான் மற்ற போட்டோ தாங்க மற்ற
ஃபியூச்சர்ல அந்த வெட்டிங் ஃபோட்டோ மாமியோட கொழுவி இருக்கு. எங்களுக்கு கிறிஸ்டியன் வெட்டிங் வந்து விருப்பம். ஆனால் அந்த மாதிரி ஒரு வெட்டிங் நடக்கையில் இப்படி ஃபோட்டோ எல்லாம் எடிட் பண்ணி அது அப்படி சின்னனா செய்து நாங்கள் இப்படி 4 செய்து நாங்கள், 2 தான் இதுக்கே இருக்குது, 2 மாமி வீட்டை.
இருக்கு.
மற்றது இதுவும் ஹேண்ட்மேட் கார்ட் வாங்கிச்சு நான். Happy birthday.
உங்களுக்கு ரகசியம் மலைகளை
இது அப்பாக்கு அம்மாவும் டியா அம்மாவும் கொடுத்தது.
லியோன் பிறக்கிறாங்க முதல்
லியோன் பிறக்கிறதுக்கு முதல் அப்பாக்காக அம்மாவும் டியா அம்மாவும் கொடுத்தது. இது எங்கட கைவண்ணத்துல வந்த லெட்டர்ஸ், லவ்லி லெட்டர்ஸ்.
ஒளி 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 அதெல்லாம் பண்ணி ஜூம் பண்ணி பார்ப்பாங்க.
ஆனா இந்த மனுஷன் எனக்கு நிறைய லெட்டர்ஸ் தெரியல, நான் தான் மனுஷனுக்கு கொடுத்த நான் லெட்டர்ஸ். இதுவும் பர்த்டே கார்ட்.
எப்பவும் கார்த்தி தான் மதுவுக்கு கிஃப்ட் கொடுக்குற கூட இருக்க பாருங்க. கார்த்தியோட கிஃப்ட் எவ்வளோ இருக்கு, மதுவோட கிஃப்ட் எவ்வளோ இருக்குண்டு. சரியோ?
மது கொடுத்தா கொடுத்தாரு.
மது எப்பயாச்சும் இருந்துட்டு அதிசயமா ஏதாவது தருவார்.
ம் ரெடி.
வெடி மது வாய் வெடி மட்டும். இது மதுவோட பர்த்டேக்காக.
எல்லாம் நீர் தான் கொடுத்தது, எல்லாம் நீ கொடுத்தது, எல்லாம் உண்மைதான் இருக்காங்க. என்ன விழாக்கு போல வேலை கெடு.
இது டியா குட்டிக்கு நாங்க கொடுத்தது. அம்மா அப்பா பாய்
தியா குட்டின பஸ் பர்த்டே இன்னைக்கு
டியா குட்டியோட ஃபர்ஸ்ட் பர்த்டே. இது ஒரு வெட்டிங் கார்டு ஒன்றில் கேத்தி கிரியேட் பண்ணினது. அந்த பேர்கள் எல்லாம் அழிச்சு ஹஸ்பண்டுக்காக.
சண்டை பேரை போட்டார்.
அதுக்கு ஒரு 20 காசு அப்போ பெருமதியானது 20 ரூபா. 20 ரூபா காசும் வெட்டிங் கார்டில் நாங்கள் வீட்டை இருந்து மினக்கெட்டது செய்ய வேணும்.
ம் ஊராட்ட வெட்டிங் கார்டு
சும்மா எடுத்து தரையில்ல, அவளா மினக்கெட்டது செய்ய வேணும். வீட்டுக்கு தெரியாம எல்லாம் செய்ய வேணும். இதுவும் இது மது தந்தார் நினைக்கிறேன். அப்படி
வடிவா இருக்க என்ன
இல்லை, this is my Karthi for your husband. You understand that? You are loving பொண்டாட்டி.
கொண்டாடி
Yes. எத்தனை கார்ட் கொடுத்துருக்கிறேன்னு பாருங்க. இது thank you card. அதுவும் ஹஸ்பண்டுக்காக கேத்தி கொடுத்தது. கேத்தி எத்தனை கொடுத்துருக்கேன்னு பாருங்க. அதோட ஒரு லவ் லெட்டர்.
தன்னை கல்யாணம் கண்ணாக்கு thank you sir.
கல்யாணம் கட்டினதுக்கு thank you, லைஃபை பியூட்டிஃபுல் ஆகினதுக்கு thank you. லெட்டரை பாருங்க, கலர்ஃபுல்லா Letter பாருங்க.
Colourful colourful colourful.
இது ஃபுல்லா A4 sheet ஃபுல்லா. பின்
Letter
husband. அதே மாதிரி இதுவும் ஹஸ்பண்டுக்காக கேத்தி கொடுத்தது.
எல்லாம் மேல நடக்க முழுக்க உங்களோட வேற madam
Have a wonderful birthday. இல்ல, இதுக்கு மேக்சிமம் கேத்தியில தான் கிடக்கு. இது என் ஹஸ்பண்ட். ஹஸ்பண்ட் என்ன புரிம்பா தெரியுமே, என்ன இந்த கவர் கூட கிழிக்க மாட்டார், அப்படியே கொடுப்பாரு. இங்க பாருங்க.
இது வேண்டி வச்சிருந்தால் தான் கிழிச்சு பாய்க்கல. எவ்வளவு வடிவான காட்டு.
அது சரி, ஒரே ஒரு காட்டை தந்துட்டு இதுவும் கேர்ள் ஃப்ரெண்ட்.
இது கேர்ள் ஃப்ரெண்ட் கொடுத்தார்.
கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தந்தவர். கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கேக்க தந்தவர். அப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் ஒன்று கேர்ள் ஃப்ரெண்ட் ஒன்று, ரெண்டு கார்டு தான் பாருங்க. அதே மாதிரி இந்த கார்ட் வந்து மதுரையன் அனிவர்சரிக்கு விஷ், அனிவர்சரி விஷஸ்.
இப்பதான் எங்கட வருது. சும்மா வாரா.
இது வடிவா இருக்குது, நான் தான் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். My wife. First letter, husband அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் பாருங்க.
letter first. ஓ சரி, ஓ சரி, வெய் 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 வெய்.
பேப்பர் ஒட்டில ஃபர்ஸ்ட் லெட்டர் அண்ட் கார்ட். இது யார் கொடுத்தா? யாருக்கு கொடுத்தா?
இது கேத்தினியா தான் இருக்கு.
இந்த தான்
நான் தான் தந்தேன்.
இல்ல, ஹஸ்பண்ட் தந்துட்டுருக்கிறாரு. எனக்கா பெரிய விலகுண்ண இது அம்மத்தினா லைட்டு பத்தும் பட்டு இப்ப பத்துது இல்ல, 7 வருஷம் ஆயிட்டு மண்டையை போட்டுடுச்சு.
லைட்டு பார்த்து
This is my Karthi gift, creative gift.
Karthi தன் கையால செய்ய
கையால செய்த நான் பாருங்கோ.
ஒரு டீ போட சொன்னாலும் போட மாட்டாங்க.
ஆமா, இது எங்களோட ஆனிவர்சரி கார்ட். மது கார்த்திக்கு தந்தது.
வேகமா வேகமா வேகம் காணாது மாதிரி
பொறுங்கப்பா, நானே இப்பதான் பாக்குறேன், மறந்து போனேன். இது கேத்தி மதுவுக்கு கொடுத்தது. அதே வருஷம் தான் ரெண்டு.
ஒரே காட்டா தான் கிடக்கு புள்ள.
ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கார்டு கொடுப்போம். இந்த அனிவர்சரிக்கு மனுஷன் தரையில்லை எனக்கு.
100 ரூபாயோட போய் காடி இருக்கிறது.
100 ரூபாயோட பேக்காட்டுறதுல.
இதுவும் இந்த காட்டு தான் வடிவா இருக்கிற இந்த நான் தான் தந்தேன்.
ஓ, நீங்க தான் தந்த நீங்க.
வடிவான காட்டு முழுக்க நான் தான் தந்தேன்.
வடிவோ இல்லையோ, ஒவ்வொரு வருஷம் தவறாம காட்டு தரவுல பெரிய விஷயம் தெரியுமோ? வடிவான காட்டெல்லாம் இந்த மனுஷன் கொடுத்துதான் பாருங்க. டாப் லெவல் வடிவான ஹார்ட் கேத்தி மதுவுக்கு கொடுத்துருக்கு. இங்க பாருங்க, ஃபீல் பண்ணி அவ்வளவு அழகா கொடுத்துருக்கேன். இப்படி காட்டுறதுக்கு போனதுக்கு வந்திருக்குமா? இல்ல.
வேகமா வேகமா.
பொறுங்கோ. This is Ketti மதுவுக்கு கொடுத்த எவ்வளவு வடிவான ஹார்ட் பாத்தீங்களோ?
கணக்கான செய்ததை வேண்டி கொடுத்தது இன்னொரு தந்தது.
அப்ப இவ்வளவு இவ்வளவு பிள்ளையான வேலை நான் இவ்வளவு காட்டு இங்க முன்னால தந்திருக்கிறேன் பாத்தீங்களோ? நான் செய்தது எத்தனை இருக்கு சொல்லுங்க. இது கேத்தி செய்தது மதுவுக்காக வெட்டிங் கார்ட்ல கேத்தி.
அடுத்த வெட்டிங் கார்டில் தண்டை பேரை கொடுத்துருவேன்.
ஓ, தந்த பேரை குத்தே இல்ல, இதெல்லாம் ஒட்டி போட்டோ செஞ்ச போட்டோஸ் பட்டி ஃபியூச்சர்ல புள்ளிகள் எப்படி இருக்கு மட்டும் கிரியேட் பண்ணி எடுத்துரு.
இதான் எங்களை கிரியேட் பண்ணது. அப்படியே கிரியேட் பண்ணி ரெண்டு பெத்து வச்சுக்கிறாங்க.
இதுதான் எங்கட அந்த வெட்டிங் போட்டோ. அது ஃப்ரேமாயும் இருக்கு, இதாயும் இருக்குது.
ஆசைக்கு ரெண்டு பெத்து வச்சுக்கிறாங்க ஒட்டின மாதிரி படத்துக்கு
ஒட்டு அது அப்பவே பிளானிங், ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை.
பிளான்.
அதே மாதிரி இப்ப
சாதிச்சிட்டீங்க.
ஃபினிஷ்ட். இதுவும் கேட்டி கிரியேட் பண்ணது மதுவுக்காக.
கிரியேட்டிவிட்டி.
Creativity heart.
அவன் என்ன இடத்துல மதக்குட்டி வடிவா இருக்கு சின்ன பையன்.
மதுக்கிட்ட சின்ன பிள்ளையில இருக்கேக்க பாருங்க, இவ்வளோ கிரியேட்டிவா இவ்வளோ யோசிச்சு இவ்வளோ கிஃப்ட்கள் எல்லாம் செலக்ட் பண்ணிருக்கேன்.
இந்த போட்டோவை காண பேர் உனக்கு.
அதுக்கெல்லாம் ஒரு தனி திறமை வேணும். உங்களுக்கு அதெல்லாம் மது என்ன கிஃப்ட் கொடுக்க போறாருன்னு முதலே தெரிஞ்சிடும்.
சரி, நீ நான் கொடுக்குறேன்.
இது கேத்தி மதுவுக்கு கொடுத்தது. வடிவான காட்டெல்லாம் யார் கொடுத்துருக்குறேன்னு பாருங்க, சும்மா அடிச்சு விடுறது. இதெல்லாம் கேத்தி மதுவுக்காக கொடுத்த லேட்டஸ்ட்.
வெய்யுங்க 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 வெய்யுங்க.
இதுவும் காட். இது யார் கொடுத்தா? காட்டுல பேரையும் காணாமப்பா, உரையும் காணாமப்பா. நான் தான் தந்திருக்கணும் இது.
இது வெட்டிங்கு பிறகு காட்ட வேண்டிட்டு பேர் எழுதாம கொடுத்துருக்காரு.
ஏதோ ஏதோ ஒரு அவசரத்துல வேலையில வரும்போது வாங்கி வந்து கொடுத்தது இது. அப்படி ஏதோ கோவம் வந்து பேருந்து ஃபீல் பண்ணி வேணி இருந்தது. கேட்டியோட கிரியேஷன் பாருங்க.
கிரியேஷன் சார். ஆனா அது வேணும்.
யார் வேணும்? நான் வேண்டி வச்சிருந்ததை எடுத்தது.
இல்ல அலி எக்ஸ்பிரஸ்ல ஓட பண்ணதுன்னா விடாதீங்க நல்லா.
ஆ ஆ நான் தான் வேண்டினேன்.
இதை கேட்டி கொடுத்தது விளங்கு இல்ல, சும்மா அடிச்சு விடுறது.
நல்லா அந்த புக்கில் இருக்குன்னு தெரியுமா தெரியாது. நான் வேண்டினதை என்ன எடுத்தது.
கிரெடிட் எல்லாம் தானே அடிச்சு விடுறதுங்க. இது கேத்தி எவ்வளோ கஷ்டப்பட்டு கவிதை ஒவ்வொன்றை எத்தனை கவிதை எழுதியிருப்பேன் சொல்லுமா.
கவிதை இப்ப சின்ன கவிதை
இந்த கிரியேஷன் தான் பெஸ்ட் கிரியேஷன் பாருங்க. இது in our happy love story. சரியா? போட்டோஸ் போட்டு அழகன்ற படம் போட்டு அழகன் பிறந்த மாசம் ஃபுல்லா அப்படியே
அங்க அழகன் படம் போட்டு ஒவ்வொரு மாதத்துக்கும் உள்ள அப்படியே கடவுள் கொடுத்த வேற
ஃபுல்லா இரண்டு எங்களோட love story ஃபுல்லா.
love story
இந்த தேடி தேடி என் ஹஸ்பண்டை ஃபோட்டோஸ் எழுதி கழுவி சின்ன சின்ன ஃபோட்டோஸ் எடுத்து எல்லாம் வெட்டி இங்கே
ஒரு புக் ஃபுல்லாயே. என்னத்தை கண்டு
என்னத்தை கண்டு. இது ஒரு போ மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் அவங்க ஹேண்ட்மேட்.
ஹேண்ட்மேட் கேத்தி இல்லை, ஹேண்ட்மேட் கேத்திக்கு ஹேண்ட்மேட் தெரியும், செய்ய தெரியும் எனக்கு இதுக்கு பிறகுதான் தெரியும்.
கேத்திக்கு இதுக்கு பிறகுதான் தெரியும். கேத்தி செய்தா தானே கேத்தி தெரிகிறது. கேத்தி
I love you dad. இது டியா குட்டி.
இது டியா குட்டி, இது அப்பா. டியா குட்டி பிறந்த அப்புறம் I love you dad. டியா குட்டிக்கு அம்மா செய்து கொடுத்தது டியா குட்டி கொடுக்கறதுக்கு.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்
பாருங்க பார். அப்புறம் இதுவும் பர்த்டே கார்டு, ஹாப்பி பர்த்டே அம்மா, டியா குட்டி அம்மாவுக்கு தந்தது.
நீங்க அவங்களுக்கு தனி சூப்பர் வேண்டியது.
ரெண்டு மூணு கார்டு சர்வ் பண்ணாமே வச்சுட்டீங்க நீங்கள். இதுவும் கேத்தி மதுவுக்காக கொடுத்தது ஒரு லெட்டர்ஸோட.
சரி, லெட்டர் வைங்க வைங்க, ஒழிச்சு வைங்க ரகசியம்.
இதுதான் என் கிரியேஷன்ல பெஸ்ட் கிரியேஷன்.
கேட்மேட் ஓ கேட்மேட் கிரியேட் கண் கேத்திங்க கண் முழுக்க கண் மதுவை
என் கிரியேஷன்ல பெஸ்ட் கிரியேஷன் இது. Karthi Karthi I only have eyes for you, உங்களுக்காக மட்டும்.
ம்
பாருங்க இது எவ்வளோ இந்த பெஸ்ட் கிரியேஷன்ஸ் இது. இதுவும் என் ஹஸ்பண்டு, ஓ my God, என் ஹஸ்பண்டுக்காக இது கேத்தி செய்விச்சது வேறு ஒரு ஆளை கொண்டுச்சு.
ம் ம்
நீங்களே பார்த்து கொள்ளுங்கோ. கேத்தி எவ்வளவெல்லாம் 2வது வருஷத்துக்கு கேத்தி செய்து கொடுத்த இதையே இந்த மனுஷன் ஒரு ஃப்ரேம் ஆக்கி எனக்கு இந்த தந்த, ஒரு போட்டோ ஃப்ரேம் ஆக்கி எனக்கு தந்த. இந்த பெஸ்ட் திங்ஸ். எவ்வளவு கஷ்டப்பட்டு மினக்கட்டு எல்லாம் யோசிச்சு இவ்வளோ கிரியேஷன் எல்லாம் யார் யோசிக்க முடியும்.
கஷ்டப்பட்டு
அந்த போட்டோஸ்ல உண்டு மிஸ் ஆயிருச்சு.
ம்
இது கேத்தி மது அலி எக்ஸ்பிரஸ்ல ஓட பண்ணி தந்தது.
அது யாரோ சரியா சரி காட்டு.
இது மறந்துட்டேன். இது இதுல ஹஸ்பண்டின் டிஷர்ட் சைஸ்ல இருந்து ஜீன்ஸ் சைஸ், மற்ற என்ன பிடிக்கும் அந்த ரிங்கின் சைஸ் கூட எழுதி வச்சிருக்கேன். என்னென்ன பிடிக்கும் என்னென்ன பிடிக்காது, எல்லாம் address, phone numbers, email ID கூட எழுதி வச்சுக்கேன் நான்.
காணா போன கம்பிகள்.
இது கேர்த்தி கொடுத்தது எவ்வளவு கீடெக்ஸ். ஆனால் இப்போ பைக்கை கொண்டு யூஸ் பண்ண கொடுக்க மாட்டேன் இது. இது மது தந்தார்.
கண்டா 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 கண்டா. இது டேட் பிள்ளை.
எங்களோட லவ் ஆனிவர்சரி டேட் இது.
டேட் வந்து டேட் மாறி வரும் அல்லடி.
ஓ ஓ 7ஆம் தேதி 6ஆம் தேதி எழுந்து மனுஷனுக்கு லவ் ஆனிவர்சரி டேட் கூட ஞாபகம் இல்லை.
7ஆம் தேதி 6ஆம் தேதி கொடுத்தா. இதில் ஃபோட்டோ இருக்கு, ஃபோட்டோ
this is அடுத்த வருஷம், இதுக்கு அடுத்த வருஷம் இது செய்து நாங்கள் பிள்ளையா செய்தபடியா திருப்பி செய்து தந்தவர்.
இது இல்லை, இது புளியா செய்தார். இதில் இது வந்து கீதை கொண்டு இதில் வந்து மது கேத்தி என்று இருக்கு. 7/6/2010 லவ் ப்ரொபோஸ் டே அப்படியா இருக்கு.
இதெல்லாம் கேத்தி கொடுத்த கீடெக்ஸ்.
மற்றது என்ன கீட்டே இருக்குல்ல,
அது ரைட் சைடு தான், அது நான் தந்தது.
வெடிங்கான போட்டோ விடாகும் கிடக்கு என்ன விட
இல்லை இல்லை இல்லை, எங்க இது மது குட்டிக்கு நான் கொடுத்தது.
ஒரு கீட்டைக்கும் அது பாவிக்கல, எல்லாமே கிடக்கு. பத்திரம்
எல்லாம் பேர பிள்ளைகளுக்கு காட்டுறதுக்காண்டி வச்சுட்டுக்கிறான்.
லியாங்க லியோனுக்கும் தூக்கி கொடுத்துருப்பேன்.
இல்லை,
ஆனால் அவன் ஒன்றும் கொடுக்குறேன் எல்லா பொம்மையிலும் இருக்காங்களே.
இதுவும் நான் மதுவுக்கு முதல் முதல் கொடுத்த வெள்ளி மோதிரம்.
கொண்டாங்க இந்த வெள்ளி மோதிரத்தை நம்பே காட்டினோம்.
வெள்ளி மோதிரம் தர்றதுக்கு முதல் மனம் வேணும் தம்பி. பவுன் செய்ய வசதி இல்லை, அதால வெள்ளி தந்தனா.
தனி வெள்ளியே
அப்போ 6000 ரூபாய் 7000 ரூபாய். இது ஏதோ நாங்கள் வெளிநாட்டில் யாரும் கொண்டு வந்து முதல் முதல் சாப்பிட்டது ஏதோ அப்படி.
யாரை தந்து கேட்டு தான்.
இந்தாங்க இத்தனை ரோசஸ் காத்தி கொடுத்துருக்கேன்னு பாருங்க.
ரோஸ்.
ரோசஸ் ஒவ்வொரு இயர்ஸுக்குமா, ஒவ்வொரு இயர்ஸுக்கும் ரோசஸ் அவ்வளோ கிஃப்ட் ரோசஸ்.
ம்
இந்த மது எனக்கு தந்த கிஃப்ட் இது, மறக்க மாட்டேன். இது இது 2020 இது வாக்கு அப்படி. ஐயோ இந்த காட்டும் டெலி அரிச்சிருச்சு, நாங்கள் கவனிக்காம விட்டுட்டோம் என்ன காட்ட.
ம்
இது நான் கொடுத்த கிஃப்ட். மது முதல் முதல் தந்த கிஃப்ட் உடைஞ்சிருச்சு,
உடைச்சாச்சு, வீட்டை உடைச்சாச்சு.
உடைச்சாச்சு. இது நான் மதுவுக்காக கொடுத்தது.
அதே போல நான் வந்தேன் இல்லை
இருக்காது.
கிட இது ஒரு டோலா தான்.
இது ஒரு டோலா. இது கேட்சிட கிரியேஷன்ஸ், ஒரு ட்ரீ மாதிரி.
என்னென்ன கிடக்கு உங்களுக்கு? பட்டு
நான் கூப்பிடுற செல்ல பேர்கள் எல்லாமே கிடக்கு. இந்த செல்ல பேரெல்லாம் ரவுடி எல்லாம் அப்படியே அப்படியே ஒவ்வொரு பேர் நேம்ஸாக ஹார்ட்டா வெட்டி கீழே ஒரு பபுள் மாதிரி வச்சு, இது நான் நினைக்கிறேன் காது கூட இதை பட்ஸாக இருந்தாதியா இருக்கணும்.
பட்டு குட்டி பேபி புஷா ரவுடி அந்த மொபைல். ம்
அதுக்குள்ள பஞ்சடைஞ்சு சுத்தி செல்ல பேர்கள்.
செல்ல பேரு ஃபுல்லாக எழுதினா.
இங்க பாருங்க, ரோசஸ் வருது வருது வந்துட்டே இருக்கு. இதான் எங்களோட அந்த ட்ரீம்
கனவு கனவு.
கனவு.
இது எங்களோட ஆல்பம்.
எங்கட அல்வா
கேத்தியோட சின்ன வயசு ஃபோட்டோ, மதுட சின்ன வயசு ஃபோட்டோ. இல்லை, இது கேத்தியோட தான் ஃபுல்லாக இருக்கு.
இந்த மதுக்குட்டியை காட்டி விட அழுதுட்டு இருக்கான்.
இந்த அழுதுட்டு இருக்க யானை
நான் யானை அப்ப பிராஜ எடுக்க நான் தாண்டி அது இல்லை இல்லை அப்படி எடு.
பொம்பளை பிள்ளை, அது பொம்பளை பிள்ளை. இது எங்களோட ட்ரீம்ஸ்,
couple
couples vlogs, எங்களோட ட்ரீம்ஸ்.
இந்த அல்ற போட்டோ காட்டுங்க வழியா
அது ஜனுஷா.
நான்
பட,
எனக்கு கருப்பா இருக்கிறது.
இது கருப்பா இருக்கா? இது வெள்ளை பிள்ளையா இருக்கு. இதுக்கு வந்து எந்த மனுஷன் சின்ன சரியான கருப்பு.
மது மது மது
நான் பழைய போட்டோஸ் காட்டுறேன் மதுவோட இவ்வளோ கருப்புன்னு பாருங்க. இந்த மனுஷனை நான் தான் கல்யாணம் கட்டினது. எல்லாருக்கும் இங்க இது கேத்தி சின்னல்ல, இது எந்த மனுஷன் சின்னல்ல பாருங்க. இந்தா இதுதான் எந்த மனுஷன் சின்னல்ல.
அது வந்து ஒன்று ரெண்டு ரெண்டு.
கருப்பு குட்டி, கருப்பு குட்டி. கருப்புன்னு சொன்னா கோவம் வரும், ஆனா பாருங்க மக்களே கருப்பு தான். இந்தா இது எந்த சின்னல்லையே சர்ச் ஃபங்க்ஷன் எல்லாம் பாருங்க வாட்டி.
சரி ஓட ஓட
ஓகே, ஸ்பெஷல் ஃபோட்டோஸ். எந்த மனுஷன் சின்ன வயசு மதுக்குட்டி.
மதுக்குட்டி
இங்க இதுதான் ஒரிஜினல் மதுக்குட்டி.
ஒரு சரி சரி கான் இப்ப
ராசியில பாக்குறேன், இதெல்லாம் நீ எப்ப திரும்ப எடுப்போம்னு தெரியாதல்லோ, அவ பார்த்துட்டு வைப்பேன்.
அப்புறம் பார்த்துட்டு வச்சு விடுவான்.
இது கேர்த்தி செய்து கொடுத்த ஸ்டாண்ட்.
ம் காட்டியோ திருட்டு.
கேர்த்தி பெஸ்ட் ஹஸ்பண்ட் ஏவர்.
ம் ம்
மணிக்கூடு மாதிரி 12 6 9 3 மட்டும் இருக்கு, மற்ற நம்பர்ஸ் இல்லை.
கேன்மேல மட்டும்தான் கொஞ்சம் நல்லா காப்பாற்றி விடுறது. மற்றபடி
இது அலி எக்ஸ்பிரஸ்ல ஓட பண்ணது. இது
ம்
எங்களோட வாழ்க்கையில பாதி விஷயம் அலி எக்ஸ்பிரஸ்க்கு thanks சொல்லணும்.
இது எங்களை மதுண்ட ஃபேமிலி
மதுவோட ஃபேமிலி. இது வந்து அப்படியே சுட்டு வச்சிருக்கேன், மாமிக்கு தெரியாது. இந்த வீடியோ பார்த்தோன்னே கேட்பேன் இந்த போட்டோவை தாங்க.
டைரியை பட்டுக்கிற பாரு. சமையல் குறிப்பு எழுதி வச்சிருக்கான்.
இல்லை இல்லை, இது கேத்தியோட ஃபேவரட் ஐட்டம்ஸ். கேத்தியோட இது, கேத்தியோட இது, இது கேத்தி செய்த கிரியேஷன்ஸ் ஃபார் your மதுக்குட்டி.
மதுக்குட்டி
This is பொம்மை பாதி இல்லை. இதுவும் செயின் கலந்துடுச்சு. கேத்தி செய்தது ஹேண்ட்மேட் ஃபார் the happy. அது எப்படி வராது பழைய செயின்ல லவ் you.
பெருசா
இதெல்லாம் யார் செய்து தருவாங்க? இது ஃபர்ஸ்ட் வெட்டிங் பண்ணி ஃபர்ஸ்ட் முறை பர்த்டேக்கு கதவுல எல்லாம் ஒட்டி இருந்தேன் நான். நிறைய வேர்ட்ஸ் ஒட்டி இருந்தது. அதில் ஒன்று ரெண்டு எடுத்து இதுக்கு வச்சிருக்கிறேன், ஞாபகத்துக்கு இருக்கட்டும். ரோசஸ் பாருங்க. அப்புறம் இதுவும் கீட்டை ஐட்டத்தில் உண்டு. இதுவும் ஒரு இது ஒரு சும்மா ஒரு ரிங் உண்டு. இதுவும் இது கேட்டிக்கு வந்ததும் அதுக்கு உண்டு. எந்த பிள்ளை என்ன
இது உங்களுக்கு தான்.
வந்தது இப்போ அது அளவில்லை.
ஆனால் அதே மாதிரி தான் நீங்கள் செய்து போட்டுருக்கு பார்த்தீங்களா? இல்லை முதலே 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 கையிலோட கணக்கு
சரி கிடக்கட்டும், கையோட கையோட கிடக்கட்டும், நல்லா இருக்கு. இது கேட்டி முதல் முதல் மதுவுக்கு கொடுத்த 100 ரூபா.
100 ரூபா. அந்த அதான் சீதனம்.
அது சீதனம். மது இந்த ஃபிரெக்ஸ் பச்
மத வர இருந்திருக்கலாம்.
கேட்டி ஹெட்கலா இருந்தது கேட் ஃப்ரிவே.
சரி
இதுவும் பிறகு வெட்டிங்குக்கு அப்புறம் தான் அந்த பர்ஸ் உண்டு. இது என்னது? Love letter.
தெரியல தெரியலன்னு சொல்லி வேண்டி வச்சுட்டாங்க.
இப்படிக்கு கேத்தி. ஆசைதான் எல்லாத்துக்கும். இதுதான் மதுரி, இதுதான் மதுரி என்ன தந்த,
எனக்கு தங்கேரி என்ன நடந்த?
இது நீங்க என்ன தந்த?
இதுவும் தந்ததுதான்
இது எங்கட Christian wedding Dola.
Dola.
This is வந்து கார்த்தி மதுவுக்காண்டி கொடுத்தது. என்னண்டு?
கார்த்தி கோவமா இருந்தா அப்படி இருப்பா,
கார்த்தி சந்தோஷமா இருந்தா இப்படி இருப்பா.
சந்தோஷமா இருந்தா அப்படி இருப்பா.
எப்பவும் சந்தோஷமா தான் இருப்பா, கோபம் வந்தா இப்படி மாறிடுவா.
இப்படி மாறிடுவா.
இது முதல் முதல் வேண்டி தந்த ஃபோன் நான் பெட்டிக்காக வச்சிருக்கிறோம். இதுவும் பிறகு இது மதுவுக்கு நான் ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு வேண்டி கொடுத்தது.
இது இப்போ கிடக்கு.
இந்த ஃபோன் இப்போ கிடக்கு. அந்த ஃபோனில் தான் முதல் வீடியோஸ் வந்துட்டு இருந்துச்சு.
இதுதான் வீடியோ
இந்த முறை பர்த்டேக்கு மாற்றினா பிறகு ஃபோன் அப்படியே இருக்கு இப்போ. இது மது தந்தது.
எல்லாம் விழா கூடினது. பால் சோப் சோப் சோப்பா சோப்லகா.
சோப் இல்லை ஹார்ட், சோப்பு சோப்பு, இது சோப்பில் ஹார்ட். தென் இது டியாமாக்கு எப்பயோ வேண்டினது, குடுபடையில் அது இதுக்கே மாட்டுப்பட்டு போச்சு.
ஓ பழுதா போகணும்னு சொல்லி வேண்டி வச்சது.
இல்லை இல்லை, இது பழுதாப்ப மட்டும் வேண்டி வைக்கல. இது ஏதோ என்ன இதுக்க குடுபடையில் அங்கே ஏதோ அடிபட்டவங்களாண்டு ஏதோ பறிச்சு ஏதோ வச்சது. முதல்ல அந்த சின்னவங்களோட அடிபட்டேன்னு சொல்லி. இங்கே இதெல்லாம் அவங்களோட பர்த்டே ஆன் 28 பர்த்டே ஆன் எல்லா நம்பர்ஸும் கூட கிடக்குங்கட பழைய இதுகள். இது வெட்டிங் கார்டு ஒன்றில் கேத்தி செய்தது.
எல்லா வெட்டிங் கார்டுமே இங்கே
இது மேலே இருக்கிறது கேத்தி குட்டி, கீழே இருக்கிறது மது. கேத்தி குட்டி ரொம்ப வடியா இருக்கிறா என்ன முந்தி. மதுதான் பழுதாக்கி போட்டார் கேத்தியை. கேத்தி குட்டி முந்தி ரொம்ப வடிவு. மது லேட்டர். இது எல்லாமே லேட்டஸ்ட். இதெல்லாம் கேத்தி கொடுத்த லேட்டஸ்ட். இந்த டூ மது,
என்வலப் எந்த வெளியினது காட்டி
இந்த டூ மதுக்குட்டி. இது மது தந்திருக்கு ஒரு லேட்டர் உண்டு.
மதுதான், முழுக்க மதுதான்.
ஏய், இது எந்த எழுத்து, இது எந்த ஹேண்ட் ரைட்டிங்? மதுண்ட ஹேண்ட் ரைட்டிங் வாசிக்க மாட்டீங்க. அது வாசிக்கிறதுக்கு திரும்ப பூத கண்ணாடி போடணும். This is Kathy.
Love இருக்கிற ஒரே ஒரு ஜீவன் மட்டும் தான் வாசிக்காது. அறிவு
அது சரி. இது வேலண்டைன் டேஸுக்காண்டி மதுவுக்கு செய்து கொடுத்தது. My heart is perfect because you are inside.
Inside
நீர் உள்ள இருக்கிறதால இந்த ஹார்ட் வந்து பர்ஃபெக்டாக இருக்காமண்டு எல்லாம்
ஏமாந்துட்டீங்க.
வாழ்ந்து போனேன்.
இல்ல
This is my favourite doll.
மதுக்குடி வேண்டாம்.
அதுக்கு வேண்டி தந்த இது எங்கட அனிவர்சரி என்ன ரெஜிஸ்ட்ரேஷன் அண்டு தந்த கிஃப்ட் இது. இது வந்து மதுவுக்கு முதல் முதல் பைக் வாங்கினப்போ கேட்டி மதுவுக்கு கிஃப்ட் பண்ணது. Drive safe Madhu, I need you here with me forever, love you Karthi. ஏனெண்டா வாகனம் வந்து ஸ்லோவாக கவனமாக ஓடணும், நான் ஒருத்தி வெயிட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறதுக்காக இந்த கிஃப்ட் கொடுத்தேன்.
இது போடா அப்போ தான் நான் அடி வாங்கினது.
இது வந்து இவர் கலட்டிட்டார். கலட்டினா தான் ஆக்சிடென்ட் ஆன.
பெருமை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். நிறைய கிஃப்ட் வந்து எங்கள்கிட்ட இப்போ இல்லை, அம்மா விட்டையும் கொஞ்சம் இருக்குது, இருக்கிறத வந்து காட்டியிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.